ஹலோ சார், டைம் வேற டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு. நான் காலையில இருந்து உங்க ஒர்க்கை தான் பார்த்துட்டு இருக்கேன். சரி சார், நான் எதுவா இருந்தாலும் உங்ககிட்ட காலையில பேசுறேன்.
உள்ள யாராவது இருக்கீங்களா?
யார் அது? ஆ இருங்க இருங்க வரேன். யாரு யார் அது?
தம்பி, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுப்பா. சாப்பிடறதுக்கு ஒரு வெங்காயம் இருந்தா கூடு.
ஏமா வெங்காயம் கேக்குறீங்க? வீட்டுல சாப்பாடே இருக்கு, சாப்பிட்டு போங்க.
இல்ல இல்ல தம்பி, எனக்கு சாப்பாடெல்லாம் வேணாம். ஒரு வெங்காயம் மாத்திரம் கொடு, அதுவே போதும்.
சரி இருங்க, நான் எடுத்துட்டு வரேன். இந்தாங்கம்மா சாப்பிடுங்க.
அண்ணா, இது உங்களுக்கு தராத. அவங்க நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்க கிடையாது. அவங்க ஒரு சூனியக்காரி. இந்த சூனியக்காரி எதுக்கு வெங்காயம் கேட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய்.